மரியாயே வாழ்க. அன்பான mariyannaikanapor யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவதாயின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற ஓராண்டு தொடரில் இருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் மாதாவை பற்றி ஒரு அரிய செய்தியை உங்களுக்கு தந்துட்டு இருக்கிறோம் mariyannaikanapor சேனல்லேருந்து. உங்களுக்கு இந்த செய்தியெல்லாம், மாதாவுடைய செய்தியெல்லாம் உங்களுக்கு தினமும் வாட்ஸ்அப்பில் வேணும்னா எம்எம்ஜே அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய பேர், உங்களுடைய ஊர், அதை கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு தினந்தோறும் மாதா பற்றிய செய்திகள் வரும். அன்பானவர்களே, வரக்கூடிய இந்த ஆறு நாட்களில் ஒரு தலைப்பில் மாதாவை நாம் சிந்திக்க போகிறோம். அந்த தலைப்பு என்னென்னா, புனிதர்கள் மாதாவை பற்றி சொன்ன அருமையான வார்த்தைகள். இதுதான் இந்த ஆறு நாட்களுக்கும் ஒவ்வொரு நாளும் புனிதர்கள் என்ன சொன்னாங்க மாதாவை பற்றி அப்படின்றது வரும். இன்றைக்கு நாம் பார்க்கலாம் அந்த மாதிரி ஒரு பகுதியை. புனித ஆன்சல்ம் அப்படின்ற புனிதர் என்ன சொல்கிறாருன்னா, ஓ எம் ஆண்டவளே, தாங்கள் மட்டும் சித்தம் கொண்டால் போதும், எங்களுடைய மீட்பு நிச்சயமாகிவிடும் என்கிறார். மாதா நினச்சிட்டா போதும், அவன் எவ்வளோ பெரிய பாவியாக இருந்தாலும் அவன் முதல்ல மனம் திரும்பிடுவான், மீட்பு உறுதியாயிரும். இது புனித ஆன்சல்மோட கருத்து. புனித அந்தோனினூஸ் அப்படின்றவர் என்ன சொல்கிறாருன்னா, அவரும் அதான் சொல்கிறார். மாமரியால் பாதுகாக்கப்பட்ட அவர்களின் கருணை கண் பார்வை பெற்ற ஆன்மாக்கள் கண்டிப்பாக பாவ மன்னிப்பு பெற்று மீட்பு பெறுகின்றார்கள் என்றார். எவ்வளோ பெரிய பாவியாக இருந்தாலும் சரி, மாதா கிட்ட வந்துட்டா போதும், மாதா அப்படியே மனம் திரும்புதல் என்ற வரத்தை கொடுத்து அவனை மனம் திரும்பி அப்படியே தன்னுடைய மகன்கிட்ட கூட்டிகிட்டு போயிடறாங்க. இது புனித அந்தோனினூஸ் சொல்கின்ற கருத்து. புனித இல்டபோன்ஸ் அவர் என்ன சொல்றாருன்னா, ஆகவே காரணத்தோடு தான் மிக பரிசுத்த கன்னிகை எல்லா தலைமுறைகளும் என்னை பேருடையாள் என போற்றுமே என கூறினார்கள். லூக்காஸ் ஒன்று நாற்பத்தி எட்டு. ஏனென்றால் தேர்ந்தெடுத்து கொள்ளப்பட்ட அனைவரும் மாமரி வழியாகவே நித்திய மீட்படைகிறார்கள் என்று கூறுகிறார். அப்ப இப்படி மிகப்பெரிய பாவிகள்லாம் மாதாவால் மனந்திருப்பப்பட்டு ஆண்டவரிடம் கொண்டு போகப்படுவதால் அவங்க எல்லாரும் மாதாவை வாழ்த்துறாங்க பேருடையாள்னு. அதை தான் மாதா முன்னறிவிக்கிறாங்க, எல்லா தலைமுறையரும் என்னை பேருடையாள் என வாழ்த்துமே என்று. ஆக இந்த மாதிரி புனிதர்கள் சொன்ன அருமையான கருத்துக்களை மீண்டும் அடுத்த நாளில் பார்ப்போம். இந்த செய்தியை எல்லாருக்கும் நீங்கள் பரப்ப உங்களை கேட்டுக்கொள்கிறேன். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.